தாத்துக்கள் இப்ப நம்ம பார்த்துன்னு வரோமா இல்லையா?
ஆமா.
இந்த ஆஹ் இந்த தாத்துக்கள் அப்படின்றது இரண்டு வகைப்படும்.
ஆமா சார்.
எத்தனை வகைப்படும்?
ரெண்டு.
ரெண்டு. பரஸ்மைபதி தாத்தவஹ, ஆத்மனேபதி தாத்தவஹ. என்னது?
ரஸ்மை பத்தி ஆத்மனே.
ஆஹ் பரஸ்மைபதி ஆத்மனேபதி. சரியா?
ஓகே.
சரி, பரஸ்மைபதி ஆத்மனேபதினா என்ன? பரஸ்மைபதி தாத்துக்கள்ல என்ன அர்த்தங்கள் வரும்? ஆத்மனேபதி தாத்துக்கள்ல என்ன அர்த்தங்கள் வரும்? சரியா? நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பரஸ்மை பரஸ்மை அப்படின்னா மற்றவர்களுக்காகன்னு அர்த்தம்.
ஓகே.
சரியா?
சரி.
ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்றேன், ஸ்ரீனிவாசன் சுவாமி வந்து பரதந்திரனா இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஓகே.
யாரோ ஒருத்தரால பீடிக்கப்பட்டிருக்கார். புரியுறதா?
சரி.
இதுக்கே ஸ்வதந்திரன்னா என்னது? யா ஆஹ் யாராலும் பீடிக்கப்படல, அவர் இஷ்டம், அவர் பாட்டுக்கு அவர் இருப்பார்.
Freedom, free, free.
கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
அதே மாதிரி அந்த பரஸ்மை அப்படின்ற வார்த்தைக்கு மற்றவர்களுக்காக, மற்றவர்களின் பொருட்டு அப்படின்னு அர்த்தம். சரியா?
சரி.
ஆத்மனே அப்படின்னா தனக்காக, தன்னின் பொருட்டுன்னு அர்த்தம். சரியா?
சரி சரி.
இப்போ ரெண்டுமே வரும். என்னதுன்னா அகம் கரோமி. என்னது?
அகம் கரோமி.
அகம் கரோமி அப்படின்னா நான் செய்கிறேன். சரியா?
சரி சரி.
அதே வார்த்தை அகம் கரிஷ்யே அப்படின்னு வரும். என்னது?
அகம் கரிஷ்யே.
கரிஷ்யே.
அகம் கரிஷ்யே.
அகம் கரிஷ்யேன்ற இடத்துக்கு என்னடா அர்த்தம்னா நான் செய்ய போகிறேன் தான் அர்த்தம், நான் செய்கிறேன் தான் அர்த்தம். என்னது? அகம் கரோமி என்ன அர்த்தம்?
சரி. செய்கிறேன்.
நான் செய்கிறேன். அகம் கரிஷ்யேன்னு
கரிஷ்யனாலும் செய்கிறேன்.
நான் செய்கிறேன் தான் அர்த்தம். நம்ம என்ன கேட்போம், என்ன சுவாமி இது அகம் கரோமின்னு சொல்றீங்கோ நான் செய்கிறேன், அகம் கரிஷ்யன்னு சொல்றீங்கோ நான் செய்கிறேன் அப்படின்னா இப்போ ரெண்டு எதுக்கு செய்கிறேன்றதுக்கு ஒன்னே ஒண்ணு போதுமே. ஒண்ணு கரோமி தேவையில்லை, இல்ல கரிஷ்ய தேவையில்லையே. வருமா வராதா?
கரெக்ட்.
இங்க என்னடான்னா நான் செய்கிறேன், என்னின் பொருட்டு செய்யவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னின் பொருட்டு செய்யவில்லைன்னா நான் எனக்காக பண்ணிக்கல, நான் பண்றது நான் தான் பண்றேன், ஆனா பண்றது என்னின் பொருட்டு இல்ல, மற்றவர்களின் பொருட்டு நான் செய்கிறேன்.
சரி. சரி. சரி.
புரியுறதா?
அதாவது மத்தவா பண்ண முடியல நான் பண்றேன் அப்படின்னு அர்த்தமா?
மற்றவாளுக்காக.
மற்றவர்களுக்காக நான் பண்றேன்.
Okay, all right. ஆ சரி.
புரியுறதா? ரெண்டாவது ரெண்டாவது அகம் கரிஷ்யே அப்படின்றது வந்து நான் செய்கிறேன், எனக்காக நான் செய்கிறேன்.
ஆ.
ம். எனக்கா வேண்டி.
ஆமா, புரியுறதா? இப்போ நீங்க பகவத்கீதையை வாசிச்சிருக்கீங்கல்ல,
இல்ல இல்ல சுமாரா தெரியும், ஒன்றும் தெரியும், பெருசாலாம் தெரியாது.
சரி பரவாயில்ல.
ம்.
அதுல வந்து ஆஹ் நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி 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 அர்ஜுனனை வந்து ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்து ஓகேப்பா இனிமேல் நீ வந்து ஆஹ் சொன்னபடி கேட்டு நல்லபடியா இரு இப்படி எல்லாம் சொல்லும்போது கடைசியில அவர் சொல்றார் அர்ஜுனன், கரிஷ்யே வச்சனம் தவ. என்ன சொல்ற?
ஸ்ரீ வசனம் தவ.
கரிஷ்யே ஆஹ் கரிஷ்யே வச்சனம் தவன்னா தவ வச்சனம் கரிஷ்யேன்னு அர்த்தம்.
करिष्ये वचनं तव।
தவ அப்படின்னா உன்னுடைய, வச்சனம், வச்சனம்னா என்னது? வார்த்தையை, நீ சொன்ன அந்த உபதேசத்தை, கரிஷ்யே அகம் கரிஷ்யே நான் செய்கிறேன்.
ம்.
கடைசியா ஒத்துண்டார். புரியுறதா? Very good. சரி, இப்ப நான் இந்த இடத்துல ஃப்ரீஸ் பண்றேன். இந்த கரிஷ்யதி அப்படின்ற தாத்துவுக்கு அர்த்தம் சொல்லணும். யார் சொல்ல போறா? அனிதா சஞ்சய்மா ட்ரை பண்றீங்களா?
இல்ல சார், எனக்கு இப்பதான் நான் லெவல் ஒன்ல இருக்கிறது.
ஆ சரி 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 ஓகே, நீங்க லிசன் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம், லிசன் பண்ணுங்க.
I'm just attending.
அடுத்தது மைதிலி அம்மா, தேவதி அம்மா, சுமதி ஸ்ரீனிவாசன் அம்மா, யாரா ட்ரை பண்றீங்களா?
செய்ய போகிறான்.
ஆஹ் கரெக்ட். செய்ய போகிறான்,
செய்- செய்ய உள்ளான் ஏதோ ஒண்ணு.
ஆஹ் செய்ய உள்ளான், ரெண்டுல எது வேணாலும் எடுத்துக்கலாம், சொல்லுங்க.
அ- அடுத்ததா
ஆமா, இது பாருங்க, இதுக்கு செய்ய செய்ய போகிறான்.
அவர்கள் அவர்கள் இரு இருவர் செய்ய உள்ளனர்.
ஆஹ் very good, very good,
அவர்கள் இருவர் செய்ய உள்ளனர். அவர்கள் அனைவரும் செய்ய உள்ளனர்.
first class, first class. அடுத்தது
நீ செய்ய போகிறாய்.
Very good.
நீங்கள் இருவர் செய்ய போகிறீர்கள்.
ஆ வெரி குட்.
நீங்கள் அனைவரும் செய்ய போகிறீர்கள். செய்ய உள்ளி செய்ய உள்ளீர்கள்.
ஆ ரெண்டு கரெக்ட் தான். ஆ
கரிஷ்யாமி நான் செய்கிறேன்.
நான் செய்ய போகிறேன்.
நான் செய்ய போ கரெக்ட். நான் செய்ய போய் செய்ய போகிறேன்.
ஆ
நாங்கள் இரு கரிஷ்யாவக நாங்கள் இருவர் செய்ய செய்ய போகிறோம்.
ஆ
கரிஷ்யாமக நாங்கள் அனைவரும் செய்ய போகிறோம்.
first class, very good, hundred out of hundred.